யோகம் விலாகர்ஸ் பார்த்துருவங்க எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கேஸ் ட்ரபிள் அசிடிட்டியை எக்ஸசைஸ் மூலிமா எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தா மட்டும்தான் எந்த மாதிரியான எக்ஸசைஸ் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அந்த எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணி அப்போ தான் அந்த கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளத்தை சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்கிறதுக்காக எக்ஸசைஸ் வீடியோ ஒன்று நாங்கள் போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா மேலே ஐ பட்டனை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லைனா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம யோகம் விலாகர்ஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணலன்னா Subscribe பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டான்னு தட்டி விட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு எக்ஸசைஸ் வீடியோ உங்களை வந்து சேரும். ஆரம்பிக்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ், இப்படி முட்டி போட்டு கீழே உட்காந்துக்குங்க. உட்காந்துட்டு இந்த இந்த கை இப்படி மடக்கி அடி வயிற்றுல இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு இப்படி குனியணும். இப்படி குனியும் போது மூச்சை வெளியே விடணும். திரும்ப இந்த பொசிஷனுக்கு வரும்போது மூச்சை இழுக்கணும். இது மாதிரி நீங்கள் டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணணும். அடுத்த எக்ஸசைஸ், முட்டி போட்டு இப்படி உட்காந்துக்குங்க. இந்த இந்த டைப்பில் உட்காந்துட்டு உங்கள் கை இப்படி வச்சுக்கோங்க. இப்படி எந்திரிக்கும் போது உங்கள் கை வந்து நீட்டணும். இதுவும் டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ், உங்கள் காலை இந்த சேஃபில் வச்சுக்கோங்க. இந்த டைப்பில் இப்படி வச்சுட்டு இந்த கை இந்த காலை பிடிச்சிக்கணும். இந்த கை இந்த காலை பிடிச்சிட்டு இப்படி நேராக இருக்கும்போது மூச்சை நல்லா உள்ளே இழுத்துக்குங்க. இப்படி இழுத்துட்டு இப்படி கீழே குனியும் போது மூச்சை வந்து ஹோல்ட் பண்ணணும். இப்படி குனியும் போது டென் கவுண்ட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நார்மல் பொசிஷன் வந்துட்டு மூச்சை மெதுவாக ரிலீஸ் பண்ணணும். இதை வந்து டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ், இந்த பொசிஷனுக்கு வாங்க. இந்த பொசிஷனுக்கு வந்துட்டு உங்கள் கையை இப்படி கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. தள்ளி வச்சுட்டு உங்கள் செஸ்ட்டு வந்து கீழே ஒட்டணும் தரையில். இந்த பொசிஷனில் இப்படி வச்சுக்கிட்டு ஒரு செவன் டைம்ஸ் மூச்சை நீங்கள் நல்லா இழுத்து விடணும்.
இப்படி நார்மல் பொசிஷனுக்கு வந்துடுங்க. நீங்கள் இப்படி பண்ணும்போது நல்ல ஒரு எஃபெக்ட் கிடைக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ், இந்த இந்தியன் டாய்லெட்டில் உட்கார மாதிரி உட்காந்துக்குங்க. உட்காந்துட்டு உங்களுடைய இந்த ஒரு கை கீழே வச்சுட்டு இந்த கை மேலே தூக்கணும். மறுபடியும் இந்த பொசிஷனில் வச்சுட்டு இந்த கை மேலே தூக்கணும். இதையும் டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. பட் கால் மேலே எந்திரிக்கக்கூடாது, தரையில் பட்டிருக்கணும். நெக்ஸ்ட் சமணங்கால் போட்டு இப்படி உட்காந்துங்க. இந்த கையை இந்த கழுத்துக்கிட்ட வச்சுட்டு மூச்சை நல்லா இழுத்து அது எப்படி ரிலீஸ் பண்ணுங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி செவன் டைம்ஸ். அடுத்த எக்ஸசைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களுடைய அடுத்த பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா கைவலி. அந்த கைவலியிலே வந்துட்டு நிறைய வகைகள் இருக்குது. அந்த வலியை வந்துட்டு எக்ஸசைஸ் மூலிமா எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன மோட்டிவேஷன் பண்ணணும், அதாவது கமெண்ட் பாக்ஸில் கை அப்படின்னு நீங்கள் வந்து டைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா ஹேண்ட் அந்த மாதிரி டைப் பண்ணி நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஸோ நூறு கமெண்டாவது நான் எதிர்பார்க்குறேன், பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கை ரெண்டு இப்படி முட்டியில் வச்சுக்கிங்க. முட்டியில் வச்சுட்டு சாமி ஆடணும். அது ஒரு எக்ஸசைஸ் தான். எப்படின்னு பாருங்கள். இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போதே எனக்கு ஞாபகம் வருது. ஸோ அந்த கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம். இந்த பக்கம் ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ், இந்த பக்கம் ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ். அடுத்தது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கை இங்கே வச்சுக்கோங்க. செஸ்ட்லேருந்து இப்படியே அழுத்தம் கொடுத்து உங்கள் வயிறு வரைக்கும் இப்படியே கொண்டு வரணும். அழுத்தம் கொடுத்து. ஸோ இதை ஒரு செவன் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மூணு விரல் வந்து கன்னத்தில் வச்சுக்கோங்க. ஃபேஸில் இப்படி வச்சுட்டு இப்படி நல்லா மசாஜ் பண்ணணும்.
இது ஒரு ரெண்டு நிமிஷம் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது, இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, இந்த விரலில் இந்த கோட்டில் வந்துட்டு இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கணும். நல்லா அழுத்தம் கொடுக்கணும். இது ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சேம் இந்த விரல்லையும் இது ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது, உங்கள் கால்களை இப்படி பட்டர்ஃப்ளை ஷேப்பில் இப்படி வச்சுக்கோங்க. உங்களால் எவ்வளோ தூரம் வந்து கீழே இறக்க முடியுமோ இறக்கிட்டு உங்களுடைய கையை இடுப்பில் வச்சுட்டு இப்படி கை இப்படி மேலே தூக்குன மாதிரி இருக்கணும், ஷோல்டர் இப்படி வச்சுட்டு மூச்சை நல்லா உள்ளே இழுத்துக்குங்க. இப்படி
உடம்பு கீழே கொண்டு போகும்போது ஒரு டென் செகண்ட் ஹோல்ட் பண்ணிக்கணும்.
திரும்ப நார்மல் பொசிஷன் வரும்போது மூச்சை மெதுவாக ரிலீஸ் பண்ணணும். இப்போ பண்ணுறேன் பாருங்கள். இது கொஞ்சம் கஷ்டம்தான், என்னால் அவ்வளோதான் பெண்ட் பண்ண முடியும். உங்களால் எவ்வளோ தூரம் பெண்ட் பண்ண முடியுமோ பண்ணலாம். என்ன வியூவர்ஸ், நான் சொல்லிக் கொடுத்த இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் இருக்கும், அதே மாதிரி ஆசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கும். அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பதிவு. அதனால் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் சொல்லிக் கொடுக்குற எக்ஸசைஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நான் நடுவிலே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ கை வலியை வந்துட்டு எப்படி நம்ம எக்ஸசைஸ் மூலிமா சரி பண்ணலாம் அப்படிங்கிறத அதை ஞாபகம் வச்சுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். எக்ஸசைஸ் மூலிமா பிரெயினை எப்படி ஆக்டிவாக வச்சுக்கலாம் அப்படிங்கிற பதிவு நாங்கள் ஒன்று போட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்க்கணுன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி எக்ஸசைஸ் மூலிமா ஹேர் ஃபாலை எப்படி ஸ்டாப் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பதிவு போட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்க்கணுன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு எக்ஸசைஸில் உங்களை வந்து பார்க்குறது வரைக்கும் பாஷா, நன்றி.